ஹாய் டியர் செல்லக்குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புறேன்டா. நம்ம பார்க்க போகிறது டேக்குக்கான ஒரு பிஎல்எஃப்எஃப் தான்டா. திடீர்னு இந்த எஃப்எஃப் தோணுச்சு, அதனால டக்குன்னு ரெக்கார்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு கேட்டால் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லைடா. திடீர்னு தோணுச்சு, சரி பண்ணி பார்க்கலான்னு பண்ணேன். எல்லாருக்கும் I'm really really சாரிடா. வழக்கம் போல் நானும் சாரி கேட்டுட்ருக்கேன். வழக்கம் போல் நீங்களும் எனக்கு எக்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. என்ன பண்ணுறது, என்னோடய சுச்சுவேஷன் அப்படி. ஒரே ப்ரெஷராக இருக்குடா. ஃபேமிலி ப்ரெஷர், என்னோடய ப்ரெஷர் சொல்லி எல்லாத்தையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கேன்டா. அதனால தான் எனக்கு சரியாக ரெக்கார்டிங் பண்ண முடியல. எதுலேயுமே இன்ட்ரெஸ்டிங் வர மாட்டுது. அப்படியே கேப் விட்டுட்டேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் அவங்கள பார்த்துக்கணும், எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அதை பார்த்துக்கணும். இந்த இடைப்பட்ட டைமில் ரெக்கார்டிங் பண்ணணும்னு நினச்சா மைண்டு அதுக்கு சுத்தமாக வேலை செய்ய மாட்டுதுடா. திடீர்னு தோணுச்சு, சரி பண்ணி பார்க்கலாம், பண்ணிட்டேன். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கன்ஃபார்ம் ஒரு விஷயம் சொல்கிறேன்டா. எஃப்எஃப் நான் டெய்லியும் கொடுக்குறேன். மூவினா கொஞ்சம் கஷ்டம்டா. ஏன்னா ரொம்ப லாங்காக பண்ண வேண்டியது இருக்கா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எஃப்எஃப்னா டெய்லியும் கொடுக்குறேன்டா. முடிஞ்ச அளவுக்கு ஒன் ஷாட் கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா அது கொஞ்சம் நான் சுருக்கி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் மூவி மட்டும் கேட்காதீங்க, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். பட் எப்பயாச்சும் ஒரு டைம் நான் மூவி கண்டிப்பாக கொடுக்குறேன்டா. நீங்கள் எஃப்எஃப் கேட்டிங்கன்னா நான் டெய்லியும் எஃப்எஃப் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா எஃப்எஃப் எனக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் டைம் எடுத்தால் போதும், நான் பக்கவாக முடிச்சிடுவேன். பட் மூவி நினைக்கும் போது தான் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வர மாட்டுதுடா. ரொம்ப லாங்காக போதா, அதனால் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகுது. அதோட மெயின் ரீசன் என்னென்னா, என்னுடைய ஓல்டு சேனல் போயிடுச்சா, அதுக்கப்புறம் எனக்கு எதுலேயுமே இன்ட்ரெஸ்டிங் வரல. ஸோ அந்த சேனல் நான் டக்கு டக்குன்னு வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு அந்த சேனல் எனக்கு. திடீர்னு என்னை விட்டு போகவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுடா. அதான் ரீசன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டு உருவாக்குற சேனலாக திடீர்னு போகவே என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்டிங் வந்து மற்ற சேனலுக்கு வர மாட்டுதுடா, அவ்வளோதான். அது இல்லாமல் வீட்டில் எனி டைமில் சவுண்டாகவே இருக்குது. நம்ம ரெக்கார்டிங் பண்ணணும் போனாலே பண்ணவே முடியல. ஏதாச்சும் ஒரு சவுண்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அமைதியாக இருக்க சொன்னால் அவங்க கேட்கவும் மாட்றாங்க. திருப்பி என்னையே கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் எனக்கு ரெக்கார்டிங் பண்ணுற மூடே போயிடுதுடா. ஸோ நான் எஃப்எஃப்னா கண்டிப்பாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக டெய்லியும் வந்துடும், அதுவும் நான் நான் வந்து கன்ஃபார்ம் சொல்லிவிடுவேன். பட் மூவின்னு கேட்டிங்கன்னா எப்பயாச்சும் ஒரு டைம் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Monthly one one time movie கொடுக்குறேன். ஏன்னா எல்லோரும் பர்த்டேயும் சேர்த்து ஒன்றா விஷ் பண்ணி கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம நம்ம எஃப்எஃப்ஐ கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப அதிகமாக பேசிட்டேன். இப்படியே பேசிட்டே இருந்தால் உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். ஸோ நான் உங்களுக்கு எஃப்எஃப்ஐ கண்டினியூ பண்ணலாமா? இது ஒரு நியூ எஃப்எஃப்டா, இது டெக்குக்கு தான்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த கதையை கொண்டு போகலான்னு இருக்கேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எஃப்எஃப்டி ஸ்டார்டிங்லேயே பல மில்லியன் ஒர்த்தான ப்ராஜெக்டை யார்கிட்ட போக போகுதுன்னு தெரியாமல் அங்கே இருக்கிற பிஸ்னஸ் மேன்லாம் ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பயம், இந்த ப்ராஜெக்ட் எப்படி நம்ம கைக்கு வந்துடணும், அந்த ராவணன் கைக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு நிறைய பேர் ரொம்ப டென்ஷனாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பயந்த மாரியே அந்த ப்ராஜெக்ட் ராவணன் கையில் தான் போகுது. வேறு யாருக்கும் இல்லை, ஜிஎன் குரூப் ஆஃப் ஆன ஜான் ஜங்குக்கு தான் இந்த ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. இவ்வளோ நேரம் யாரை பார்த்து பயந்துட்டு இருந்தாங்களோ அந்த ராவணன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஜங்குக் தான். வெளி உலகத்துக்கு மட்டும் கிடையாது, பிஸ்னஸ் வட்டாரத்துலையும் சரி ஜங்குக்கை எல்லாருமே ராவணன் மாரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, அவன் பார்க்க தான் ஜங்குக், ஆனால் அவன் கேரக்டர் முழுக்க முழுக்க ஒரு ராவணன் மாதிரி தான் பிரதிபலிக்கும். ராவணன் மாரியே அவனுடைய குணம் மூர்க்கத்தனமாக இருப்பவன், எப்பயுமே யாரையும் பார்த்து அஞ்சாதவன், நெஞ்ச நிமித்தி நடக்கக்கூடியவன், எல்லாரையும் பார்வையிலே இருக்கிறவன். அவனுக்கு சிரிப்புனா என்னன்னு கூட தெரியாது. ஆறடி உயரத்தில் நெஞ்சு நிமித்திக்கிட்டு பாட்ட சட்டமாக எல்லாரையும் ஆட்டி படைக்கிற இந்த ஜங்குக்கு தான் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ராவணன். அவனை நிறைய பேருக்கு பிடிக்காது. எப்படியாச்சும் இவனை அழிக்கணும்னு நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. ஆனால் எழுத முடியுமா? அவன் தான் ராவணனாச்சே. பேருக்கு ஏற்ற மாதிரியும் கர்வம் கொண்டவன். அவனுடைய நெருங்கிய ஒரு நண்பர்களும் உறவினர்களும் மட்டும்தான் அவன் ஜங்குக். மற்ற எல்லாருக்குமே அவன் ஒரு ராட்சச குணம் கொண்ட ராவணன் தான். அவன்கிட்ட யாருமே அவ்வளோ சீக்கிரம் நெருங்கிட முடியாது. காதலும் கல்யாணம் எதுலையுமே ஈடுபாடு இல்லாமல் இறுகி போன கல் மாதிரி தான் இன்னிய வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கான். உடல் தேவைக்காச்சும் மற்றவங்களை உபயோகப்படுத்தின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அப்படின்னா என்னன்னு கேட்குறவன் தான் இந்த ராவணன். அவனை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் உலகத்தில், இந்த சாம்ராஜ்ய உலகத்தில் அவன் தான் கொடிகட்டி பறக்கணும். எங்கே பார்த்தாலும் அவன் பேருவே ஒலிக்கணும். அவனை எகுக்கணும்னு நினைக்கிறவங்கள அழியோடு அழிக்கணும்னு நினைக்கிறவன். இது மட்டும்தான் அவனோட வேலை. இது வரைக்கும் காதல், கல்யாணம் அப்படின்னு எதுலையுமே அவன் மனசு அலைப்பாஞ்சது கிடையாது. அது சுத்தமாக அவனுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஜங்குக் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவனுடைய லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறவன். அவனுக்கு எப்பயுமே இந்த பிஸ்னஸ் உலகத்தில் தான் கொடிகட்டி பறக்கணும், அது மட்டும் தான் அவனுடைய மைண்ட் செட்டப். அவனை எதிர்க்கிறவங்க யாருமே இது வரைக்கும் உயிரோடு இருந்ததில்ல, இருந்ததா சரித்திரமும் கிடையாது. அவனை நெருங்கினதும் இது வரைக்கும் யாரும் கிடையாது. பல பெண்களுக்கு கனவு நாயகன் கூட சொல்லலாம். எல்லா பெண்களுமே அவனை தூரத்தில் இருந்தால் ரசிப்பாங்க. கிட்ட போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. கிட்ட போனால் உயிரோட சம்மதம் கட்டிடுவானே, அதனாலே யாரும் கிட்ட போக மாட்டாங்க. ராவணனாலே கொஞ்சம் பயம்தான். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் தான். யாருமே அவனை அப்ரோச் பண்ணவும் மாட்டாங்க. எப்பயுமே கெத்தாக சுற்றுறவன், யாருக்கும் அடங்காதவன், தன் நண்பன்கிட்ட மட்டும் எப்பயுமே அடங்கி போகிறவன். நண்பன்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதில் ஜங்குக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன?
ஜங்குக்கு அவன் நண்பனா ரொம்ப பிடிக்கும், உயிர்னு கூட சொல்லலாம். அவனுக்காக எது வேணால் செய்யலாம் துணிகிறவன் தான் நம்ம ராவணன் அழைக்கப்படுற ஜான் ஜங்குக். இப்போது இந்த ப்ராஜெக்ட் ராவணன் கைக்கு போன உடனே அங்கே இருக்கிற மற்ற பிஸ்னஸ்மேன் எல்லாருக்குமே பயங்கரமாக கோவம் வருது. என்னடா இந்த ப்ராஜெக்டும் அவனே தூக்கிட்டான், நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்கலையே, நம்மளோட சின்ன பையன் அவன்கிட்ட தோற்று போகிறோமேன்ட்டு எல்லாருக்குமே ராவணன் மேலே பயங்கரம் கோவம் வருது. எப்படியாச்சும் இந்த பிஸ்னஸ் சாம்பிராஜ்யத்திலிருந்து அவனை கீழே சரிச்சி ஆகணும், அவனை கீழே தள்ளி ஆகணும், அவனை கொன்று ஆகணும்னு பல பேர் மனசில் வன்மமாக பதியுது. எல்லாருமே ராவணன் அழிக்கணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ராவணனை தொட முடியாதுன்னு அவங்களுக்கு யாரும் சொல்லி புரிய வைக்கிறது முடியாதுல்ல, பட்டு அவங்களே தெரியட்டும். இப்போ ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆன சந்தோஷத்தில் நம்ம ஜங்குக்கு ரொம்ப ஹாப்பியாக உட்காந்துட்ருக்கான். ஸோ அப்போ அவனுக்கு ஃபோன் வருது. கால் அட்டன் பண்ணி, சொல்லு சுகா. என்ன ராவணா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல் இருக்கு. டேய் எத்தனை முறை சொல்கிறேன் என்ன ராவணன் கூப்பிட்றதுன்னு. டேய் உலகமே உன்னை ராவணன் தான் சொல்லுது, ஆனால் நான் கூப்பிட்டா உனக்கு பிடிக்க மாட்டுது. டேய் அது வெளியில் மற்றவங்களுக்கு தான் நான் ராவணன், உனக்கு நான் எப்பயுமே ஜங்குக்குடா, நான் உன் ஃப்ரெண்டு. ஆமாம் ஆமாம் எனக்கு ஃப்ரெண்டு தான், யாரும் இல்லைன்னு சொன்னது. ம் இப்போ என்னடா பண்ணிகிட்ருக்கேன்? ஹம் என்னடா பண்ண சொல்கிற, நீ தூக்கிட்டு வந்து விட்டியே ஒருத்தன், அவன்கிட்ட டார்ச்சர்லாம் இருக்குடா, எப்போ பார்த்தாலும் என்னை விடு விடுன்னு என்னை ஓயில்லாமல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்டா, ஒரே எரிச்சலாக இருக்குது. டேய் சுகா நீ தானே ஆசைப்பட்ட. டேய் ஒரு பேச்சுக்கே அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அதுக்காக அவனை தூக்கிட்டு வந்து என் வீட்டில் விட்டுருக்கியே, உனக்கே நியாயமாடா? உன்கிட்ட ஒன்று சொல்ல முடியுதாடா? நண்பன் தான்டா, அதுக்காக எது சொன்னாலும் செஞ்சிருவியடா நீ. பின்ன என் நண்பன் கேட்டால் நான் எதுவும் செய்ய மாட்டேனா? நீ கேட்டு நான் எதுவும் செய்யாமல் இருந்ததுன்னு உனக்கு தெரியல, நீ ஆசைப்பட்டு அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, அதான் தூக்கி வந்து கொடுத்தேன். அப்புறம் என்னடா என்ஜாய் பண்ண வேண்டியதானே? எங்கேடா என்ஜாய் பண்ணுறது? அந்த பையன் என்னமோ சீரும் பாம்பு மாதிரி சீறிக்கிட்டு இருக்கான்டா, லைட்டாக தொட முடியலடா, அப்படியே பற்றிக்கிட்டு எரியறான்டா நெருப்பு மாதிரி. அவனை வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ணுறது? நீ தானே ஆசைப்பட்ட, அப்போ நீயே சமாளிச்சு தான் ஆகணும். டேய் ராவணா இங்கே பாரு சுகா, ராவணன்னு சொல்லாத, நான் ஜங்குக். வெளி உலகத்துக்கு பொறுத்த வரைக்கும் தான் நான் ராவணன், உன்னை பொறுத்த வரைக்கும் நான் உன்னுடைய உயிர் நண்பன் ஜங்குக், அதை மறந்துடாத. ராவணன் சொல்லாதடா. டேய் நல்லா இருக்குடா ராவணன் சொல்கிறது, அது மாதிரி கெத்தால கெத்தாக தான் இருக்குது, இருந்தாலும் ராவணன் சொன்னால் மற்றவங்களுக்கு தான் அது, பட் நீ என் நண்பன்ல அப்படி சொல்லாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. சரி சரி நான் சொல்லல ஜங்குக், நான் உன்னை ஜங்குக்னே சொல்கிறேன் ஓகேவா? ம் இப்போ தான் என் ஃப்ரெண்டு நீ. சரி இப்போ நீ அவனை என்ன பண்ணலான் இருக்க? என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலடா, ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லலாம். பேசாமல் மேட்ரை முடிச்சிரு, அடங்கி போயிடுவான். ஜங்குக் நீயா இப்படி பேசுகிற? ஆமாம் நான் தான் பேசுகிறேன், அதுக்கு என்ன இப்போது? இல்லை அதெல்லாம் உனக்கு பிடிக்காதே. எனக்கு பிடிக்காதுன்னு தான் சொன்னேன், ஒன்றா பண்ணக்கூட நான் சொல்லலை. நீ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறா, யார் வேணும்னு சொன்னது? என்ன சுகா சைலண்ட் ஆகிட்ட?
இல்லை ஜங்குக், நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அதேமாரி நீ ஹாப்பியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம்? இல்லைடா, நீயும் மேரேஜை பற்றி இங்கே பாரு சுகா, உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். இந்த ஜங்குக்கு மேரேஜ்னா சுத்தமாக பிடிக்காது. அப்படி தெரிஞ்சிருந்தும் என்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்கிற, நான் யாரும் தெரியல, நான் ராவணன், எனக்கு கல்யாணமா? இதெல்லாம் நடக்கிற கதையா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் மட்டும்தான். இந்த பிஸ்னஸில் நான் கொடி கட்டி பறக்கணும், அது மட்டும்தான். என்ன போய் குடும்பம் கல்யாணம் இதெல்லாம் என்னால் முடியவே முடியாது சுகா. நான் ராவணன், நான் எப்படி குடும்பஸ்தானம் ஆக முடியும்? என்னாலாம் இருக்க முடியாது. இன்னும் நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குடா. ஜங்குக், என்ன பேசிட்டு இருக்க நீ? இப்பயே இந்த பிஸ்னஸ் வட்டாரத்தில் நீ தான்டா நம்பர் ஒன். அப்படி இருக்கும்போது இன்னும் என்னடா சாதிக்க போற? இல்லை, நான் இன்னும் சாதிக்கணும் சுகா, இன்னும் நிறைய சாதிக்கணும். என்னை பார்த்து எல்லாரும் பயப்படணும். ஆமாம், இப்போ மட்டும் பயப்படாம தான் இருக்காங்க, இதுக்கப்புறம் தான் பயப்பட போகிறாங்க. என்ன சொன்ன சுகா? ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ, நீ சொல்றது நல்லா கேட்டுச்சு சுகா, நல்லா கேட்டுச்சு. டேய், எதுக்குடா எல்லாருக்கிட்டையும் இப்போ நீ எதிரியாக மாறிக்கிட்டு இருக்க? பகையை எதுக்குடா சம்பாரிச்சிட்டு இருக்க? நீ எல்லாம் பிஸ்னஸையும் தட்டி தூக்குறப்போ எல்லாரும் உன்னை அழிக்குன்னு நினைக்கிறாங்க. உனக்கு தெரியுதா தெரியலையா? ம், எல்லாம் எனக்கு தெரியும்டா. இந்த ஜங்குக்க, இந்த ராவணனை எல்லாரும் தொற்ற முடியுமா? நான் தொட தான் விட்டு வேணாம், என் நிழல கூட யாராலும் தொட முடியாதுடா. இந்த ஜங்குக்கை தொடணும்னா அவன் இன்னும் மறு ஜென்மம் எடுத்து தான் வரணும். நான் ஜங்குக்குடா, அதுவும் நான் ராவணன், என்கிட்ட நெருங்க முடியுமா? இதே திமிரா பேசிட்டு ஒரு நாளைக்கு உன் திமிர அடுக்கம் ஒருத்தன் வரதான் போறான். <laughs> என்ன, இந்த ராவண அடுக்க ஒருத்தன் வரப்போறானா? <laughs> டேய் சுகா, நல்லா காமெடி பண்ற. இந்த ராவணனை கனவுல கூட யாரும் தொட முடியாதுடா. அப்படிப்பட்ட என்ன அடக்கம் ஒருத்தன் வரப்போறான். இதை நான் நம்பணும். இந்த ஜென்மத்து மட்டும் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த ஜங்குக்கு அடக்க இந்த உலகத்துல எவனாலுமே முடியாதுடா. நான் ஜங்குக், அதை மறந்துடாத. ம், இந்த மாதிரி பேசுனவங்கள நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் ஜங்குக். நீ வேணா பாரு, ஒருத்தவன் பின்னாடி நீ பைத்தியம் மாதிரி சுத்தலை. நான் சுகா இல்லடா. அதையும் தான் பார்க்கல சுகா. இந்த ஜங்குக் யாருன்னு உனக்கு தெரியாதானே போகுது. நான் ஒரு பையன் பின்னாடி சுத்த போறேனா? டேய், நான் பையன்னு சொல்ல வரல, பொண்ணா கூட தான் இருக்கலாம். <laughs> பையனோ பொண்ணோ யாருக்கிட்டுமே இந்த ஜங்குக் விழமாட்டான். என்கிட்ட யாரோட நிழலும் விடாது. பார்க்கலாமா? ம், பார்க்கலாம்டா பார்க்கலாம். இப்போது நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் விஷயமா லண்டன் போயிட்டுருக்கேன். சரிடா, பார்த்து போயிட்டு வா.
சரி ஓகேடா, நான் வர வரைக்கும் பிஸ்னஸ் பார்த்துக்கோ பைடான்ட்டு ஜங்குக்கை கால் கட் பண்ணிடுறான். சுகாவும் தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கான். என்னடா இவன் இப்பயும் இன்னும் இப்படியே இருக்கான், முப்பது வயசாயிடுச்சு, இன்னமும் அதே மூர்க்குத்தனமோட சுற்றிட்டு இருக்கான். இவனை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க, எங்கே ஏதாச்சும் இவனுக்கு ஆயிடுமோன்னு ஒவ்வொரு நாளும் இவனுக்கு நான் பயந்துன்னு கிடக்குறேன். இவனா ரிலாக்ஸாக டயலாக் பேசிகிட்டு இருக்கான். எப்போ தான் இவன் குணம் மாறுமோ, யார் தான் இவன் குணத்தை மாற்றுவாங்களோ, இப்போ தான் இவன் மனசுக்குள்ளே பூ பூக்குமோன்னு சுகா தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கான். அவன் யோசனை கெடுக்கிற மாதிரியே அங்கே ரூம்லேருந்து பயங்கரமாக யாரோ கத்திட்டு இருக்காங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே சுகா கடுப்பாகி, ஐயோ இவன் ஒருத்த என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியாக ரிலாக்ஸாக யோசிக்க விட்டானா, இவனை ஒரு டைம் ரோட்டில் பார்த்துட்டு நான் படுற பாடு இருக்கே முடியல. அடே ராவணா, உன்கிட்ட பேச்சுக்கே அவனை பிடிச்சிருக்குன்னு சொன்னடா, அது ஒரு குத்தன்னு அவனை தூக்கிட்டு வந்து என் வீட்டில் விட்டு என் நிம்மதி கெடுத்துட்டியேடா, ஒரு நாளே போல அவன் என்னை டார்ச்சர் பண்ணுறான்ட்டு சுகா புலம்பிக்கிட்டே போய் அந்த கதவை திறந்தான். அங்கே கியூட்டாக ஒரு பையன் ரொம்ப ஆங்கிரியாக கத்திட்டு இருக்கான். சுகாக்கா எங்கே அந்த கியூட்னஸ் எல்லாம் ரசிக்க, இவன் கத்துற கத்தெல்லாம் அவனுக்கு டென்ஷனாக தான் ஆகுது. அதே கடுப்போட அப்படியே நின்று முறைக்க அந்த கியூட்டான பையனும் ரொம்ப கத்திட்டு இருக்கான். சுகாவால் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியல. ப்ளீஸ் செட் அப் ஜிமின், எதுக்கு தான் இப்படி கத்திக்கிட்டு இருக்க, உன்னுடைய வாய்ஸ் கேட்டாலே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, ரொம்ப டார்ச்சர் பண்ணுற. யாரு நான் டார்ச்சர் பண்ணுறேனா? நானா டார்ச்சர் பண்ணுறேன்? நீ தாண்டா என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. எங்கேயோ ரோட்டில் போனவனை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு நான் உன்னை டார்ச்சர் பண்ணுறேன்டா. என்னை தூக்கிட்டு வந்து இங்கே அடைச்சி வச்சு டார்ச்சர் பண்ணுறது இல்லாமல் நான் திருப்பி கேள்வி கேட்டால் நான் இவனை டார்ச்சர் பண்ணேனா? யார்டா நீ, உனக்கு என்னடா வேணும், எதுக்குடா என்னை இங்கே அடைச்சி வச்சிருக்க, என்னை போக விடுறா, எனக்காக எங்கள் அம்மா அப்பா காத்துட்டு இருப்பாங்க, என்னை விடுறா. இங்கே பாரு ஜிமின், ஒரு டைம் இந்த கோட்டைக்குள்ளே வந்துட்டானா நீ வெளியில் போக முடியாது. ஏன் போக முடியாது? போகக்கூடாது. அதான் ஏன்? ஏன்னா இது என் கோட்டை. லூசு மாதிரி பேசாதடா, மூஞ்ச பார்த்தாலே கடுப்பாகுது. என்னை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு கோட்டை என்ற போகக்கூடாது என்ற நீ என்ன பைத்தியமாடா? இங்கே பாரு ஜிமின், இந்த வாடா போடாலாம் சொல்லாத, அது எனக்கு பிடிக்காது. ஒழுங்கு மரியாதை மரியாதை பேச கற்றுக்கோ. நான் எதுக்குடா உனக்கு மரியாதை கொடுக்கணும்? என்னை தூக்கிட்டு வந்து இங்கே அழைச்சி வச்சிருக்கேன், இவருக்கு நான் சர்வமாக மரியாதை கொடுக்கணுமா? மரியாதைலாம் கொடுக்க முடியாதுடா, வழி விடுறா, என் வீட்டுக்கு போகணும். இங்கே பாரு ஜிமின், என்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசாத, எனக்கு பிடிக்காது. வாடா போடன்னு சொல்லவே சொல்லாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படி தாண்டா சொல்லுவேன், என்னடா பண்ணுவேன்? வேணா, என் கோவத்தை சீண்டாத, அது உனக்கு நல்லதில்லை. அப்படி தாண்டா சொல்லுவேன். வெண்ண என்னை தூக்கிட்டு வந்து அடைச்சி வச்சது இல்லாமல் இவருக்கு நான் மரியாதை வேற கொடுக்கணுமா? மூஞ்சி முகரையும் பாரு. டேய் உனக்கெல்லாம் என்னடா வேணும், என்னடா பிரச்சனை? டேய் ஒரு வேளை கடத்தி வச்சு என்னை சம்பாதிக்க போறியடா வித்து சொல்லுடா, அதுக்கு தான் நான் தூக்கிட்டு வந்திருக்கியா? டேய் என்னை விட்டுடா, ஒழுங்கு மரியாதா, இல்லை உன்னை நான் கொன்னுடுவேன். டேய் இப்போ தானே சொல்லிட்டு இருக்கேன், மரியாதை இல்லாமல் பேசக்கூடாதுன்னு, சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டு சுகா கோவமா ஜிமின் கழுத்தை பிடிக்க ஜிமின் ரொம்ப பயந்து போயிட்டான். டேய் என்னடா பண்ணுறேன்னு விட்டுறா விட்டுறா கழுத்தெல்லாம் வலிக்குதுறான்னு ஜிமின் கத்த சுகாக்கு அப்போதான் இன்னும் கோவம் வருது, கழுத்தை நெரிச்சிட்டே இருக்கான். ஜிமின் பயந்து போய் சரி சரி நீங்கள் சொல்கிற மாதிரி இனிமேல் நான் மரியாதையாக பேசுகிறேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க ப்ளீஸ் விட்டுருங்கன்னு ரொம்ப பாவமாக கெஞ்ச சுகா அப்படியே முறைச்சிக்கிட்டே ஜிமினை அப்படியே வேகமாக பெட்டில் புஷ் பண்ணுறான். ஜிமின் அப்படியே போய் பொத்துன்னு விடுறான். சுகா கோவமாக ஜிமினை முறைச்சிக்கிட்டே, இங்கே பேர் ஒரு டைம் என் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா உன்னால் திரும்பி வெளில போக முடியாது, இதுக்கப்புறம் இதான் உன் வீடு, நீங்கள் தான் இருக்கணும் புரியுதான்ட்டு மிரட்டிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடறான். ராவனுடைய ஃப்ரெண்டு இவன் மட்டும் என்ன நல்லவனாக இருப்பான், இவனும் ராவணன் மாதிரி தானே இருப்பான். ஜங்குக்குடைய குணம் அப்படியே சுகாவுக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே கேரக்டரும் இப்போ ராவணன் மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருக்குமே கோவம் வந்துட்டா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாது, அவ்வளோ கோவமாக இருப்பாங்க. இப்போ அதே கோவமாக தான் சுகா ஜிமின்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடந்துட்டு அங்கேருந்து வெளியில் போயிடறான். ஜிமின் ரொம்ப பயந்து போய் அழுதுட்டுருக்கான். எப்படியாச்சும் இங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறான், ஆனால் முடியல. அந்த வீட்டை சுற்றிலுமே அவ்வளோ கார்ட்ஸ் இருக்காங்க, அவனால சுத்தமாக முடியல. ரொம்ப பயந்து போய் அழுதுட்டுருக்கான். இதுக்கப்புறம் நம்ம லைஃப் என்ன போகுதுன்னு தெரியாமல். இது வரைக்கும் அவன் சுகாவை மீட் பண்ணதே கிடையாது. திடீர்னு ஒருத்தன் தூக்கிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே விட்டான், அவன் என்ன தான் பண்ணுவான், ரொம்ப பயந்து போயிருக்கான். இப்போ அந்த சைட் பார்க்கலாம். ஜோனு மழை பெய்யுது. அந்த மழையில் நிறைய பசங்களோட ஒரு க்யூட்டான பையன் ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்கான். அவனை பார்க்கும்போது வானத்துலேருந்து இறங்கி வந்த ஏஞ்சல் மாதிரி இருக்கான். அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக அந்த மழையில் விளையாடிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஹாப்பினஸ் மண்ணோட மண்ணாக போக போகுதுன்னு. அவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ தூரத்துலேருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது, தயாங் தயாங். ஆ சொல்லு ரீட்டு. என்ன தயாங், அம்மா கூப்பிட்டாங்க. ஆ ஒரு ஃபைவ் நிமிஷம் தான் வந்துடுறேன். தயாங் வா. ஐயோ ஏன் ரீட்டு அப்படி பண்ணுறேன், ஒரு ஃபைவ் நிமிஷம் விளையாடிட்டு வரேனே ப்ளீஸ். தயாங் சொன்னால் கேளு, உன்னை பார்க்க சில பேர் வந்திருக்காங்க வா. என்ன என்ன பார்க்கவா? யார் ரீட்டு? தெரியலடா, உன்னை அம்மா சீக்கிரம் கூப்பிட்டு வர சொன்னாங்க வா. ம் சரி வரேன்ட்டு அந்த க்யூட்டான பசங்கள்கிட்ட ரொம்ப க்யூட்டாக பேசிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு தயாங் நேராக ரீட்டுகிட்ட போயிட்டு, என்னடி யாரும் வந்திருக்காங்க? தெரியல தயாங், வா போகலாம். என்ன மோடி ஒரு கொஞ்ச நேரம் என்ன சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன், டார்ச்சர் பண்ணுறடி, உனக்கு போய் அண்ணனா பிறந்த மாதிரி என்ன சொல்லணுன்ட்டு தயாங் ரொம்ப கடுப்பாக அப்படியே வீட்டுக்கூட போயிட்டுருக்கான். வீட்டுக்குள்ளே போனால் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. தயாங்க்கு ஒன்றுமே புரியல, அப்படியே திருதுன்னு முழிச்சிட்ருக்கான். தயாங் அம்மா கிட்ட வந்து தயாங்கை கூப்பிட்டு, இவன் தான் என் பையன் தயாங், ஹோ பார்க்க அழகாக தான் இருக்கான், எங்கள் பிளானுக்கு இவன் கரெக்டாக மேட்ச் ஆவான், நாங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவாள்ல.
கண்டிப்பாக சார், கரெக்டாக செஞ்சிடுவான். என் ஹஸ்பண்டை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க. ம் உன் பையன் கரெக்டாக செஞ்சிட்டானா உன் ஹஸ்பண்டுக்கு எதுவும் ஆகாது, சேஃபாக வீட்டுக்கு வந்துடுவான். அதுக்கு நான் கேரண்டி. சார், இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் அவங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல? அதெல்லாம் வராது, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். இது நடந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டேட்லேயே இருக்க மாட்டீங்க. உங்களை அந்த ஸ்டேட்டுக்கு நான் அனுப்பிடுவேன். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டாக செஞ்சிடும். எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாத பார்த்துக்குங்க. நாங்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், அவர் ரொம்ப மோசமானவராமே. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நாங்கள் சொன்ன விஷயம் மட்டும் உன் பையன் கரெக்டாக பண்ணலை, உன் புருஷன் உயிரோட வீடு வர மாட்டான். நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன். உன் பையன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வை. நாங்கள் நாளைக்கு வந்து உன் பையனை கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருந்தவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தயாங்க்கு ஒன்றுமே புரியல. அம்மா என்னாச்சு, அவங்க யார், என்ன பேசிட்டு போகிறாங்க? தயாங், அம்மா என்ன சொன்னாலும் செய்வியா? ம் செய்வேம்மா. என்ன செய்யணும்? நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை செய்யணும். செய்வியா? ம் செய்கிறேம்மா. சரிடான்ட்டு அவங்க கன்னத்தை பிடிச்சி அப்படியே தடவிட்டு இருக்காங்க. மனசெல்லாம் அவ்வளோ கவலையாக இருக்குது. ஓகே கைஸ், இந்த பாட்டை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படிச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் நெக்ஸ்ட்டு போடலாமா வேணாமான்னு யோசிப்பேன். தயவுசெய்து கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எனக்கு அடுத்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்களா, வேறு எதுவுமே வேணாம். ஓகேவா? Bye and take care, love you guys. அப்புறம் ஒரு விஷயம், நான் ரெமோ பாய் சீசன் ஒன் இருக்குல்ல, அது நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா. நியூ சேனல் அப்லோட் பண்ணிட்டேன். செக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த சேனலில் வழக்கம் போல் வீடியோ வரும். இந்த வீடியோ ரெண்டு சேனலுமே அப்லோட் ஆகும்டா. இந்த சேனல்லையும் அப்லோட் ஆகும், என்னோடய நியூ சேனல்லையும் அப்லோட் ஆகும். ஓகேவா? Bye and take care, love you guys.